அன்னைக்கு கூட்நாடு அரண்மனை எந்த புறத்துக்குள்ள நுழைஞ்சு அனுமதி இல்லாம ராஜாவை ராணியை நான் வீடியோ எடுத்துட்டதுனால காவலாளியான ஆட்காட்டி பறவை மேல மகாராணிக்கு பயங்கரமான கோபம் வந்தது. நான் திருப்பியும் ஒரு முகமூடியை போட்டு ஒளிஞ்சிருந்து அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். மகாராணிக்கு அந்த கோபம் உடனே போயிடுச்சு. இந்த சிவப்பு மூக்கு ஆட்காட்டியும் அவனோட மனைவியும் தான் அந்த ஏரியோட காவல் பூதங்கள். அந்த ஏரிக்கு மீன் திருட வர்ற கடற்பருந்தை இவங்க ரெண்டு பேரும் பல தடவை விரட்டி அடிச்சிருக்காங்க. அவனோட மனைவி கொஞ்சம் தனிமையான இடத்துல லேசா மணலை கிண்டி அதுலேயே முட்டையை விட்டு வச்சிருவாங்க. அந்த முட்டையோட நிறம் தரையோட நிறத்தோட ஒத்திருக்கிறதுனால வேட்டையாடிகளாலையும் திருடர்களாலையும் அதை எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. குஞ்சுகளோட நிறம் கூட அந்த தரையோட நிறத்தோட ஒன்றி போயிருக்கும். அதையும் மீறி யாராவது பக்கத்துல வந்துட்டாங்கன்னா அவங்களோட கவனத்தை திசை திருப்புறதுக்காக கொஞ்சம் தள்ளி போயோ இல்லை பறந்துக்கிட்டோ பயங்கரமா சத்தம் போடுவாங்க. அந்த குரல் வெறும் எதிர்ப்பு குரல் மட்டும் கிடையாது, அந்த பகுதியில் வாழ்கிற சக பறவைகளுக்கான எச்சரிக்கை ஒலியும் தான். ரொம்ப உக்கிரமா இருக்கும்போது எதிரியை சுத்து போட்டு தாக்குறது உண்டு. அப்படி ஒரு தடவை மகாராணியோட குழந்தைங்களை தூக்க போன செங்கழுத்து வல்லூரை இந்த ஆட்காட்டி பறவைகள் துரத்திட்டு வரும்போது தான் அந்த வல்லூரு என்கிட்ட வந்து தஞ்சம் அடைஞ்சது. இவனுக்கு முன்னாடி இதே அரண்மனையில காவலாளியா இருந்த மஞ்சள் மூக்கு ஆட்காட்டிய மகாராணி ஏன் துரத்தி விட்டாங்கன்னு இன்னொரு காணொலியில பார்க்கலாம்.